எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய அந்த அற்புதத்தை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். யாராலும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு அற்புதத்தை தருகிறார், பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்று செவ்வாயை வைத்துத்தான் சொல்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த முறை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். செவ்வாய் சாதாரண கிரகம் அல்ல, மிக அற்புதங்களை செய்யக்கூடிய செயல் திட்டம் எப்படி போட்டாலும் சந்திரன் புதன் தரக்கூடிய அந்த அறிவு இணைவுகளின் காரணமாக வெற்றி தைரியத்தோடு மரண பயமின்றி மங்களமாய் ஒரு விஷயத்தை செய்து எதிரியை அடித்து தூக்க, எதிரி என்றால் ஆள் மட்டுமல்ல, எதிர்நிலைகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இவற்றையெல்லாம் தைரியமாய் இறங்கி செயல்படுவதற்கு ஒரு அரிய ஆற்றலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசியில் வந்து உச்ச பலனை தர துவங்கும். அதற்கு முன்னதாகவே ஜனவரி பதிமூன்றிலே சுக்கிரன் மகரத்தில், ஜனவரி பதினாலில மகர சங்கராந்தியாய் சூரியன் மகரத்தில், அதேபோல் செவ்வாய். அதற்கடுத்தது நான் இந்த பதிவை உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போது புதனும் வந்து விடக்கூடிய அற்புதம், லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய, அதாவது செயலுக்கு தேவை அறிவு மட்டும் இருந்தால் போதாது, கூட செயல் செய்யக்கூடிய தைரியம் வேண்டும், தைரியத்தோடு பணமும் வேண்டும். இந்த சரஸ்வதி சபதம் படத்தை போல எது பெரிது என்று பார்க்கும்போது இப்போது பெரிது எது என்று பார்ப்பதை விட முக்கியமான அனைத்தும் அறிவு, வீரம், பொருள், லக்ஷ்மி கடாட்சம், இவை அனைத்தும் இணைந்து தரக்கூடிய அந்த தாக்கம் என்பது மிக மிக அரிதினும் அரிதான ஒரு அற்புதத்தை தரும். உங்களுடைய கர்ம வினைகள் மிக அற்புதமாய் நல்வினையாய் மாறும், தன லாபம் கூடும். சூரியன் அரசு சார்ந்த விஷயத்திலும் சரி, அல்லது நீங்களே ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்தவர் கேட்கக்கூடிய நிலைக்கு அற்புத மாற்றம். உங்களுடைய பர்சனாலிட்டி இது மிளிரும். எந்த விதமான தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியை நாடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகங்கள் தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் திடமான ஒரு தன்னம்பிக்கையை தரும். கரியர் அட்வான்ஸ் அட்வான்ஸ்மெண்ட், அதாவது நீங்கள் செய்ய ஒரு வேலையோ ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலோ அதுல முன்னேற்ற பாதையை காட்டக்கூடிய அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதுல செல்லக்கூடிய அற்புதத்தை தரும். உறவுகளுக்குள் ஒரு இனிமையை தரும். திருமண வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம், அல்லது இனிமையாய் இதுவரை திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடை இருக்கிறதே, தாமதம் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி திருமண விஷயங்களிலே அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பான ஒரு நிலை. செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயாக மகர ராசிக்குள் திங்கட்கிழமை இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஏஎம் வரை, அதாவது மதியம் வரை இருப்பார். இந்த நாட்கள் கிட்டத்தட்ட இது முப்பத்தி ஒன்பது நாட்கள் என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீங்கள் இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாய் இருக்கும். சாரவல்லி போன்ற மூல நூல்களிலே சொல்லுவது எப்படி என்றால், ஒரு படையை நடத்தக்கூடிய தைரியம் என்பது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு, அதாவது இதை ஒரு பாசிட்டிவ் என்று சொல்லலாம் அல்லது நெகட்டிவ் என்றும் சொல்லலாம். அது எப்படி ஒரே விஷயம் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கும்? சில விஷயத்தை இது செய்தால் பாவம், இது செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் ஒரு குளவி கூடு கட்டி இருக்கிறது, அது உங்கள் வீட்டினுடைய வாயிலிலே கூடு கட்டி இருக்கிறது. நீங்கள் போகும்போது வரும்போது கொட்டும் அபாயத்திலேயே பயந்து பயந்து சென்று வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது அதை அடிப்பதா விடுவதா? அடிக்க கொட்டிவிட்டால் என்ன என்ற பயம் இருக்கிறது அல்லவா? அப்ப அடிப்பதற்கு ஒரு கொடுமையான மனம் வேண்டும், ஒரு குரூயல் திங்கிங். அந்த ஒரு தைரியத்தை, அதாவது எதிர்நிலைகளை தகர்த்தெறியக்கூடிய தைரியத்தை, கரேஜ் தரும். அது மட்டுமல்லாமல் இவன் சாதித்து காட்டுவானா அல்லது சோதனைக்குள்ளேயே சிக்கி மடிவானா என்று அடுத்தவர் கண்டிருந்த நிலைகளிலிருந்து இப்போது சாதனை, அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபட்டால் ஒரு அடிபடத்தான் செய்யும். ஆகினால் கவனம், வாகன பயணங்களிலே கவனம், ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதிக கவனம். செவ்வாய் இப்போது ஒரு கொடூர வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை எல்லாம் தருகிறது. எப்படியோ விடுவதாக இல்லை. ஓட்டப்பந்தயம் தான். வழியிலே காலிலே முள் குத்தினால் என்ன, கல் குத்தினால் என்ன, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று கடகட என்று ஓடி எந்த இலக்கு இருக்கிறதோ அந்த இலக்கை அடைந்து அதன் பின்பு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். ஆகையினால் இதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் என்பது நிலம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்தபடி நகர்த்தி வெற்றியை பெற்று விடுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சில் சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த நிலையிலே சூரியனோடு இணைந்த செவ்வாய் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை தருவதற்கு எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்ன? யாரும் எதையும் இலவசமாய் தருகிறேன் என்று சொன்னால் அதை பெறாதீர்கள். அதேபோல் ஏதோ ஒன்று எளிதிலே கிடைக்கிறது என்றால் அதை பத்து முறை யோசியுங்கள், பதினோராவது முறை வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். பொய் சொல்வது அல்லது மிக தீய விஷயங்கள், அடுத்தவர்களுடைய நலனை கெடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிர்நிலைகளை அழிப்பதிலே தவறில்லை, ஆனால் தேவையே இல்லாமல் சிக்கலை அடுத்தவருக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகளிலே இருக்கக்கூடாது.
அதேபோல் ஞானிகள் அல்லது உங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய மனம் வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் யானை தந்தம் போன்ற விஷயங்களில் செய்யப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்தால் அதை அகற்றுவது மிக முக்கியம். இது எல்லாம் மந்திர தந்திர விஷயங்கள் என்று சொல்வது. அது மட்டுமல்லாமல் இந்த தை அமாவாசை அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஷியாமலா ரவ நவராத்திரி, குப்த நவராத்திரி, ரகசிய நவராத்திரி. குப்த என்றால் ரகசிய, ரகசிய நவராத்திரி. கோடிகளை குவித்துக் கொள்வதற்கு தச மகா வித்தைகளை அறிய வேண்டும். மொத்தமாய் தெரிந்துவிட முடியுமா? நாம் அறிந்து கொள்ள முடியுமா? அதற்கான உபாசனை பெற்றுவிட முடியுமா என்றால் அனைவருக்கும் சற்று அரிது. இருந்தாலும் கூட இந்த நாட்களில் அந்தந்த தேவதைகளை, பத்து தேவதைகளை வேண்டுவது, பெண் தெய்வங்களை வேண்டுவது என்பது பார்வதியின் சொரூபமாக ஆற்றலை அள்ளித்தந்து தீயவர்களிடம் விலக்கி விடக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும்போது இப்படி ஒரு அமைப்பு மேலும் பல வருடங்களாகும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன். சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு கோடிகளை அள்ளித்தரக்கூடிய கிரகம் ஒன்றிணைந்து இருக்கிறது. நான் சொல்லுவது கேட்கும் போது இனிமையாய் இருப்பதற்காக மட்டுமல்ல, இனிமை வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இது. ஏனென்றால் இப்போது செவ்வாய் மிகப்பெரிய ஒரு அதகலம் செய்ய போகிறார். வெற்றியை குவிக்க உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கையை, கடந்த விஷயத்தை அல்லது செய்ய வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த விஷயத்தை இப்போது எதிர்த்து நில், துணிந்து நில் என்று ஒரு விஷயத்திற்கு வெற்றியை பெறுவதற்கு ஒரு அளவிற்கு தைரியம் என்பது தேவை. அதை தருவார். தைரியத்தோடு தனத்தையும் தருகிறார். எப்படியோ அதற்கான ஆற்றல் வந்துவிடும். மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில், சூரியன் பத்தாம் இடத்தில். அது மட்டுமல்லாமல் புதன், சுக்கிரன் இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பது, அதில் முக்கியம் சூரியனும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் திக்பலம் பெறுவது மிகப்பெரிய அற்புதம். பல கிரகங்கள் கேந்திரத்தில் இருப்பது இது ஒரு அற்புதம். அது மட்டுமல்லாமல் பஞ்ச மகா புருஷ யோகங்களில் ரூச்சக யோகத்தினுடைய அருமையை பெறுவீர்கள். இதற்கு இரண்டு பக்கம் இருக்கிறது. ஒன்று அதிகப்படியான நன்மைகளை தரும், மற்றொன்று சற்று கவனமாக இல்லை என்றால் சற்று சோதனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. இரண்டையும் இதிலே பார்ப்போம். இந்த பதிவிலே மேலும் தகவல்கள் உங்களுக்கு சொல்கின்றேன். சாரவல்லி என்ற அந்த மூல நூலின் அடிப்படையிலே பார்க்கும்போது பத்தாம் வீட்டிலே செவ்வாய் வரக்கூடிய சமயம் என்பது வீரத்தை அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை வெல்ல முடியாத ஒரு தைரியத்தை தரும். அந்த தைரியம் வெற்றிக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு முக்கிய அவையிலே நீங்கள் இடம்பெறக்கூடிய, எதில் இருந்தாலும் நீங்கள் தான் தலைமை பொறுப்பு. உங்களுடைய தலைமை அதுதான் முக்கிய முக்கியமாக ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய அமைப்பு. இப்படி பல முக்கியமான நிலைகளிலே உங்களை வைக்கும்.
குழந்தை செல்வத்தை தரும், மகிழ்ச்சி தரும், மிகுந்த அற்புதமான ஒரு வெற்றி என்றால் அந்த தைரியத்தின் காரணமாக வெற்றியை தந்து விடுவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த பத்தாம் வீட்டில உச்சம் பெறக்கூடிய உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கும் அதிபதி, அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி. அவர் பத்தாம் இடத்திலே உச்சம் பெறுவது என்பது மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவு பெற்று அதிலே ஒரு தொழில், அதிலே ஒரு வியாபாரம் நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு. இந்த பத்தாம் இடத்துல பல யோகங்களோடு இணையக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் நிச்சயமாக எந்த நேரத்திலும் கைவிட மாட்டார். ஆனால் முன்கோபம், முரட்டு சுபாவம், வலு கட்டாயமாக பிசிக்கல் ஃபோர்ஸ், உடல் வலிமை, புஜ பல பராக்கிரமங்களை காட்டி ஒரு விஷயத்தை அடையலாம் என்று நினைப்பது, இவை நெகட்டிவ், இவை நேர்மறையல்லாத விஷயங்களை தந்துவிடும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு வேலையிலே மாற்றம். ஏனென்றால் எட்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் உச்சம் பெறும்போது ஒரு மாற்றத்தை தருவார். அந்த மாற்றம் மிகப்பெரிய அற்புதத்தை தரும். பதவியில் ஒரு உயர்வு, திடீரென்று ஒரு சம்பள உயர்வு, வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் வியாபாரத்திலே ஒரு மாற்றம், அதனால் ஏற்றம். மாற்றம் என்றால் வியாபாரத்தையே மாற்றுவதல்ல, அதுல ஒரு புதிய யுக்தியை பயன்படுத்தி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று ஒன்றிற்கு மூன்று விலை வைத்து வித்து விடுவார்கள். செவ்வாய் புதன் இணைவும் இருக்கிறது. இது உபஜய ஸ்தானத்தின் அதிபதியான புதனோடு ராசிநாதன் ஒன்று எட்டிற்கான அதிபதி இணையும் போது அசாத்திய தைரியங்களை கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு, வெற்றி தரக்கூடிய அமைப்பு. குறிப்பாக ஏதேனும் வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், நீதிமன்றத்தில் பிரச்சனை இவையெல்லாம் இருக்கிறது என்றால் இதை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வகை தருவார். ஒரு வகை என்றால் அது எளிய வகையாக அமையும். செவ்வாய் சூரியன் இரண்டுமே திக்பலம் பெறக்கூடிய காரணத்தினால் அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் இருக்கும். இது உங்களுடைய சுய ஜாதகத்திலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எப்படி இருந்தாலும் இந்த கோச்சாரம் என்பது அருமையாக கை கொடுக்கும். ஒரு சாதாரணமான குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் கூட ஒரு செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்ற முயற்சி இந்த காலகட்டத்திலே, இந்த ஒரு மண்டல காலத்திலே எடுக்கும்போது ஒரு பணக்கார குடும்பமாக உங்கள் குடும்பமே மாறக்கூடிய அமைப்பை தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஏனென்றால் தைரியம் இருக்கிறது, பராக்கிரமம், அதாவது துணிச்சலோடு செய்யக்கூடிய, அறிவு ஆற்றலோடும் செய்யக்கூடிய புதனும் இணைகிறது, சுக்கிரன், இதனால் சுகப்படக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது, தனலாபம் இருக்கிறது. ஆனால் எல்லா விதமான சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டும் எத்திக்ஸ், மரபுகளை மீறாமல் நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக தரும். சரி, பரிகாரங்கள் ஏதேனும் செய்யலாமா என்றால் முதலில் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயை செவ்வாய்க்கான மந்திரங்களை உச்சரிப்பது தினமும் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். குறைந்தது எழுபத்தி இருபத்தி ஏழு முறையாவது ஓம் பௌமாய நமக என்று உச்சரிப்பது அல்லது செவ்வாயை போற்றுவோம் என்று மனதிலே சொல்வது வெற்றி. செவ்வாய்க்கான வழிபாடு முருகன் வழிபாடு, சிவ பார்வதி வழிபாடு, பெருமாள் தாயார் வழிபாடு, இவையெல்லாம் ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் படபடப்பு இல்லாமல் செய்வது ஒரு பரிகாரம். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உடனடியாக இம்மிடியட் ரெஸ்பான்ஸ் என்று இல்லாமல் சற்று எப்படி செய்ய வேண்டும் அதன் முறைப்படி செய்ய வேண்டும், வெற்றி தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வலதீபிகை என்ற அந்த ஒரு நூல் சொல்லும் கொடூர குணத்தை இந்த மேஷராசிக்காரர்கள் மேஷராசிக்கான அதிபதியானவர் பத்தாம் இடத்திலே வரும்போது பெற்றுவிடுகிறார்கள் என்று சொல்லும். அதே என்ன சொல்லும் என்றால், அப்படி பெற்றாலும் கூட தர்ம சிந்தனையோடு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய குணங்கள் மேலோங்கிவிடும் என்று சொல்கிறார். அரசனை போல் வாழ்வார்கள் என்று அந்த நூல் சொல்லும். இதிலே அந்த கொடூர சிந்தனையை நீங்கள் அகற்றிவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களுக்கு உணவளிப்பது ஒரு சிறப்பை ஏற்படுத்தும். பால் காய்ச்சும் போது அது பொங்கி வழிந்து நெருப்பிலே விழாமல் இந்த காலகட்டத்திலே பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இயலாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்வது. ஒருத்தர் இருக்கார் வயோதிகர், ஒரு சாலையை கடக்க முடியவில்லை, ஏதோ கீழே போட்டுவிட்டார், எடுக்க முடியவில்லை என்று இருக்கும்போது அவருக்கு அதை எடுத்து தருவது அல்லது சாலையை கடத்தி அவரை இந்த பக்கம் விடுவது, இது போன்ற உடல் அளவிலே உழைப்பு கூட மிகப்பெரிய வெற்றியை தரும். தொழிலிலே மிகப்பெரிய வெற்றி, மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி என்று பல நிலைகளிலே வெற்றி. ஆனால் வாழ்க்கை துணையோடு முரண்பாடு, சண்டை சச்சரவு இவற்றிலெல்லாம் ஈடுபடக்கூடாது. இதிலெல்லாம் நீங்கள் சற்று கூடுதலாக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாயானவர் உங்களுடைய ராசியின் மீது பார்வை, ரூச்சக யோகத்து செவ்வாய் உங்கள் ராசியின் மீது பார்வை, நான்காம் இடத்து பார்வை, சொத்து சேர்க்க அல்லது விற்க முடியாமல் இருந்த சொத்தை விற்க எடுக்கும் முயற்சிகளில வெற்றி. ஐந்தாம் இடத்தின் மீதும் பார்வை செலுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாயானவர் மாணவர்களுக்கு பிசிக்கல் எபிலிட்டி, அதாவது விளையாட்டுத் துறைகளிலும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்துல கவனத்தோடு இருக்க வேண்டும், காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாத அளவிற்கு இருக்க வேண்டும். காதல் சார்ந்த விஷயங்களில கோபத்தை காட்டாமல் இனிய வார்த்தைகளை பேசுவது, பலவந்தம் என்பதே இல்லாமல், அதாவது பலத்தை பிரயோகம் செய்து ஒன்றை வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. ஆனால் சற்று அன்போடு அல்லது பொறுப்போடு இருந்து கொண்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருந்தாலும் அல்லது ராசி மேஷம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தி வரும். ஒரு மண்டலம் ஏழரை சனி காலத்திலும் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான உங்களுடைய ராசிநாதன் காட்டக்கூடிய வழிகளை பின்பற்றி செயல்படுவீர். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்று பல பதிவுகள் உங்களுக்காய் காத்திருக்கிறது. அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.